சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
நூற்றி ஏழாவது குறள், பதினோராவது அதிகாரம், செய்நன்றி அறிதல். ஒருத்தங்களுக்கு நம்ம வந்து இன்னும் ஒருத்த நம்ம நம்மளுக்கு ஒருத்தங்க உதவி பண்ணியிருக்காங்க, உபகாரம் பண்ணியிருக்காங்க, ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னா அதை ஞாபகம் வச்சுன்னு இருக்கணும், மறக்கவே கூடாது. திருப்பியும் அவங்களுக்கு நம்மளும் உதவி பண்ணணும். அது ஆனால் எல்லாராலையும் முடியுமா தெரியாது. அதனால தான் தாத்தா வந்து முதல்ல நன்றி மறவாமல் இருங்க, அந்த உதவியை மறக்காமல் இருங்க அப்படிங்கிறத தான் மெயினாக வந்து செய்நன்றி அறிதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிகாரத்தோட பேரை வச்சு சொல்லியிருக்கார். நூற்றி ஏழாவது குறள், எழுமை
எழுமை எழுமை
எழுபிறப்பும்
எழுபிறப்பும் எழுபிறப்பும் உள்ளுவர் உள்ளுவர் தங்கன் தங்கன் விழுமம் விழுமம் துடைத்தவர் துடைத்தவர் நட்பு நட்பு.
உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு
அது என்ன உள்ளுவர் வந்து நடுப்புற
சொல்லலாம். என்ன சொன்னார்னா, இந்த குறள் அதிகாரம் ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்தோன்னா இன்றைக்கி நம்ம வந்து நூற்றி ஏழாவது குறள் படிச்சிருக்கோம். நம்ம முதல் மூணு குறளில் வந்து தாத்தா எப்படி அமைச்சிருக்காருன்னு பாருங்கள். உதவி பண்ணுறவங்க வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முதல் மூணு குறள் சொல்லித்தரார். ஓகேயா? ஒருத்தவங்க வந்து இப்போது அம்மா உங்களை ஏன் காலம்பரை எழுப்பி விட்றாங்க, அம்மா ஏன் உங்களுக்கு சாப்பாடு சமைச்சு போடுறாங்க, உங்களுக்கு ஏன் துணி துவைச்சி கொடுக்குறாங்க?
நமக்கெல்லாம் சாப்பாடு போடுறதுலையே நான் வந்து போறாங்க, ஸ்கூலுக்கு நான் இருப்பாங்க.
ம் நீங்கள் அவங்களுக்கு ஏதானு ஹெல்ப் பண்ணி அதுக்கு பலனாவா அம்மா சமைச்சு போடுறாங்க?
இல்லவே இல்லை.
அது அம்மாவோட குணம், அம்மாவோட இயல்பு இல்லையா? அந்த மாதிரி முதல் குறளே, முதல் மூணு குறளும் தாத்தா அப்படி தான் சொல்கிறார். யார் நம்மளுக்கு வந்து உதவி பண்ணுறாங்களோ அந்த உதவி பண்ணுறவங்களோட குணம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் முதல் மூணு குறளில் சொன்னார். அவனுக்கு யாருமே எந்த உதவியுமே பண்ணதில்லை, இருந்தாலும் அவன் உதவி பண்ணுறான். அதுதான் முதல் குறள். ஒரு உதவியுமே பண்ணாதவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறது, நம்ம தான் அந்த உதவியை ஆரம்பித்து வைக்கிறோங்கிற மாதிரி அதை சொன்னார். அது வந்து முதல் கருத்து. ஒருத்தங்க நம்மளுக்கு உதவி பண்ணாமல் இருக்கும்போதே நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணுறது. ரெண்டாவது கருத்து வந்து ஒருத்தங்க தேவை இருக்கும்போது சரியான சமயத்தில் போய் உதவி பண்ணுறது, அது ரெண்டாவது உதவி பண்ணுற ஸ்டைல். மூணாவது வந்து நேற்றுக்கே நம்ம ஒரு கதை சொன்னோம். மேனேஜரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டோன்னா அது வந்து விருந்தோம்பல்லையா சேரும்? விருந்தோம்பல்ல சேரும், இருந்தாலும் அது வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி தான். ஹோட்டலில் விருந்தோம்பல் தானே பண்ணுறான், வர்றவங்க அத்தனை பேருக்கும் சாப்பாடு போடுறான்ல.
ஆனால் அதுக்கு பலனாக அவன் என்ன எதிர்பார்க்குறான்?
காசு. காசு.
ம் ஓசில் போடுவானா ஹோட்டலில்? அதை விருந்தோம்பல்னு சொல்ல முடியுமா?
ம்ஹும். ம்ஹும்.
நீங்கள் என்ன வேணாலும் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், ஆனால் அது காசு கொடுத்துட்டு வரணும்.
ம். ம்.
அது மாதிரி தான் நம்ம மேனேஜரை கூப்பிட்டு வீட்டில் சாப்பாடு போடுறோன்னா இதுவும் வியாபாரம் மாதிரி தான்.
ம்.
நம்மளும் அந்த சா போட்ட சாப்பாடுக்கு எதையோ ஒன்று எதிர்பார்க்குறோன்னு உள்ள அர்த்தம் ஒன்று ஒரு ஓரத்தில் இருக்கும் எங்கேயானோ. அப்படிங்கிறதுக்காக யார் கஷ்டப்படுறாங்களோ, இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு படிப்பு இல்லாதவங்களுக்கு படிப்பு, பணம் இல்லாதவங்களுக்கு பணம், உடம்பு முடியாதவங்களுக்கு உடம்பு முடியாததுக்கு என்ன ஆறுதலாக பேசணுமோ அந்த வார்த்தைகள். அதனால தான் நம்மளுக்கு வந்து கண்ணுலேயும் நாக்குலேயும் வந்து ஈரமாக வச்சுருக்காரு சுவாமி. அது ரெண்டு அது ரெ கண் எப்போதும் இன்னி கூட ட்ராப்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்களே, கண் வந்து காஞ்சி போயிடுச்சு, ட்ரை ஆகிடுது, காஞ்சி போயிடக்கூடாது.
கண்ணுல என்ன ஈரம்?
கண்ணில் எப்போதும் த இப்படி மூஞ்சி கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க கூட சொல்கிறாங்கல்ல, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போய் பெரிய பெரிய நம்பரெல்லாம் காற்றுல கண்ணாலேயே சூழ்ச்சி சூழ்ச்சி போட்டு பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
ம்.
கண்ணில் நீரோட்டம் இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
போய் ஜில்லுன்னு நல்ல தண்ணியில் மூஞ்சி அலம்பிக்கோங்க, கண்ணை குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க, கண்ணு காஞ்சி போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
காஞ்சு போனா என்ன ஆகும்?
காஞ்சி போச்சுன்னா அவ்வளோதான், அப்படியே நின்று போயிடும் பார்வை, வேலையே செய்யாது கண்.
ம்.
கண்லேருந்து தானே அழுகும்போது சிரிக்கும் போதெல்லாம் சிரிப்பு நிறையா சிரிக்கும் போதெல்லாம் தண்ணி வருது, அப்போ கண் ஈரமாக இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம். ம்.
அதே மாதிரி தான் நாக்கு.
ம்.
நாக்கையும் சுவாமியும் கண்ணையும் ஏன் ஈரமாக வச்சுருக்காருன்னா, நம்ம விருந்தோம்பல் இனியவை கூறலெல்லாம் பார்த்தோமே, இனிமையாக பார்க்கணும் எல்லாரையும்.
ம். ம். ம்.
அதனால தான் சிவபெருமானுக்கு குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும்னு பேர்.
ம்.
நெரிச்சு பார்த்தான்னா புருவத்தை இப்படி நெரிச்சு பார்க்குறாங்க, மேலே தூக்கி இருக்கிற மாதிரி பார்க்குறாங்கன்னா அது ஆங்கிரி பேர்டு மாதிரி, அது கோவமாக பார்க்குறாங்கன்னு அர்த்தம். கோவமாக இருக்கிறவங்களுக்கு புருவம் வந்து இப்படி குனிஞ்சு இருக்காது.
ம்.
ஆனால் சிரிச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு புருவம் வந்து அப்படி குனிவாக இருக்கும்.
ம்.
அதனால தான் சிவனுக்கு வந்து அந்த வார்த்தையை சொன்னாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் வந்து கண் எப்போதுமே எல்லாரும் இனிது நோக்கல், இனிமையாக பார்க்கணும், கருணையாக பார்க்கணும். அவங்க நம்மளை பார்த்தோன்னே பயப்படக்கூடாது.
ம். யா?
அம்மா நம்மளை பார்த்தா நம்ம என்றைக்கான்னு பயப்படுறோமா?
ம்.
அம்மா கோவமாக பார்த்தாலே பயப்பட மாட்டேங்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு அவ்வளோ நம்பிக்கை, அம்மா நம்ம நம்மளுக்கு கெடுதல் பண்ண மாட்டாங்கன்னு.
ம்.
அதே மாதிரி நாக்கை ஏன் ஈரமாக வச்சுருக்காருன்னா, ஈரமான இனிமையான கருணையான அன்பான கனிவான வார்த்தைகளே பேசணும்.
ம்.
அதெல்லாம் நம்ம படித்தோமே இனியவை குரலில்.
ம்.
அதைத்தான் வந்து தாத்தா சொல்லியிருக்கார். ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு செஞ்சாமல் நம்ம திருப்பி அவங்களுக்கு உதவி பண்ணுறது, சரியான டயத்தில் உதவி பண்ணுறது, எதுவும் பிரதிபலன் எதிர்பார்க்காம பண்ணுறது, அது நம்மளுக்கு இயல்பாகவே இருக்கணும்னு முதல் மூணு குறளில் சொன்னார்.
ம். ம். ம்.
அடுத்த மூணு குறளில் வந்து இந்த உதவி வாங்குறாங்கல்ல, இப்போ நீ எனக்கு வந்து எழுதுறதுக்கு பேனா இல்லை, கஷ்டப்படுறேன் நானே, எனக்கு ஒரு பேனா கொடுத்து பரீட்சைக்கு ஹெல்ப் பண்ணுற, பென்சில் ரப்பர் ஏதோ, படிப்பெல்லாம் எனக்கு புரியவே இல்லை, எனக்கு ட உடம்பு சரியில்லை, பத்து நாள் லீவ் போட்டேன், எனக்கு சப்ஜெக்டே புரியல, நீ எனக்கு அதெல்லாம் சொல்லித்தர.
ம். ம். ம்.
ஆனால் நான் ஒன்று அப்படின்னா நான் நீ வந்து உதவி பண்ணுறவன், நான் உங்ககிட்ட உதவி வாங்கிக்கிறவன்.
ம்.
நான் பயன் தெரிவார். அவங்க வந்து அந்த ஒரு நல்ல குணம் பண்பு மட்டும் இருந்திருந்ததுன்னா உதவி வாங்கிட்டவங்க, நீ சின்ன உதவி ப என்னடா ஒரு பேனா கொடுத்துட்டா என்ன பெருசா, உலகத்தில் பேனாவே கிடைக்காதா, அந்த மாதிரி பேசலாமா? பரீட்சை முடிஞ்சதுக்கப்புறமா அந்த பரீட்சையும் போது உன்னால் ஓடி போய் அந்த கடையிலையானும் ஒரு கோடி ரூபாய் கொடுத்து பேனா வாங்கிட முடியுமா?
ம்.
டைம் முடிஞ்சு போயிடும் பரீட்சைக்கு. அதுக்குள்ளே டக்குன்னு உன் பையன் பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணால, அந்த மாதிரிலாம் உதவியெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா?
ம். ம். ம்.
இந்த பாரு, இந்த ஔவையார் பாட்டிக்கு வந்து அதியமான் ஒரு ராஜா வந்து யாருக்குமே கிடைக்காத நெல்லிக்கனி, இதை சாப்பிட்டா நூறுக்கணக்கான வருஷங்கள் உயிரோடு இருக்கலான்னு ஔவையார் பாட்டிக்கு கொடுத்தார் அந்த ராஜா.
ம்.
இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்? எப்பெல்லாம் நம்ம ஔவையார் பாட்டி கதையை பேசுகிறோமோ அப்பெல்லாம் நம்ம அந்த நெல்லிக்கனி அந்த அதியமான் ராஜாவை பற்றியும் பேசிட்டு தானே இருக்கோம்.
ம்.
சரியா? ஏன்னா அந்த வாங்கின்ற பாட்டி அந்த மாதிரி பயன் தெரிவார்.
ம்.
உதவி வாங்கின்ற முதல்ல மூணு குணங்கள் சொன்னது, முதல் மூணு குறள் வந்து உதவி செய்கிறவங்களோட குணத்தை சொன்னார்.
ம்.
அடுத்த மூணு குறளில் வந்து சின்ன உதவி செஞ்சால் கூட வாங்கிக்கிறவங்க பெரும் பயனாளியாக இருப்பாங்க, பண்போடு இருக்கிறவங்க அதை மறக்கவே மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லி கொடுத்தார்.
ம். ம்.
அவங்களோட நட்பை வந்து மறக்கவே மாட்டாங்க, மறக்க மா மறக்கக்கூடாதுன்னு சொன்னார்.
ம்.
இப்போ நூற்றி ஏழாவது குறளில் என்ன சொல்கிறாருன்னா, எழுமை அப்படின்னா வந்து ஒரு உயர்வு.
ம். ம்.
சும்மா இந்த ஆடு மாடு அதெல்லாம் வந்து நாய் கூட ஒரு கூட பிஸ்கட் போட்டோன்னா அப்படியே நன்றியோடு இருக்குது, எப்போ பார்த்தாலும் நம்ம பார்த்தாலும் குலைக்காது, ஏன்னா இவன் பிஸ்கட் போட்டு ஃப்ரெண்ட் ஆகிட்டான்.
ம்.
அதுக்கு இருக்கிற குணம் கூட நம்மெல்லாம் அப்படி தான் பிறந்திருக்கோம்.
ம்.
புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி செடியாகி கொடியாகி பயிராகி அப்புறமா அனிமல்ஸாக பிறந்து அப்புறமா மனுஷனாக பிறந்து அப்புறம் குணங்களால் உயர்ந்து அசுரர் தேவர்னு நம்ம வளர்ச்சி பெற்றுன்னு போகிறோம். அது மாதிரி உயர்வு தரும் எழுமைன்னா உயர்வு, நல்ல பண்பில் உயர்ந்த இருக்கிற எழு பிறப்பும், இப்போ நம்ம சொன்னோமே இந்த பிறவிகள்லாம் இந்த மாதிரி இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும்
ம். ம்.
உள்ளுவர் ஞாபகம் வச்சுன்னு இருப்பாங்க.
ம்.
பண்பு தெரிஞ்சவங்க, அந்த நல்லொழுக்கம் இருக்கிறவங்க. இந்த காலி பசங்களுக்கெல்லாம் போய் உபயோக உதவி பண்ணோன்னு வச்சுக்கோயேன், அவன் கண்ணா பின்னான்னு திட்டிவிட்டு போயிடுவான்.
ம். ஏன்?
வேலை முடிஞ்ச உடனே காரியம் ஆயிடுதுன்னு சொல்லிவிட்டு மதிக்கவே மாட்டாங்க நம்மளை. நம்மள்ட்டேருந்து உதவி வாங்கிட்டு அவன் ஒரு முட்டா பையன், முரட்டை பையன், பேட் பாய்.
காலி பையனா? ஆ.
நல்லவங்களுக்கு உதவி பண்ணால் அவன் ஞாபகம் வச்சுக்கிட்டு இவன் கொடுத்ததே ஒரு ரூபா தான் இருக்கும். அவனா எங்கே போனாலும் சொல்லிகிட்டு இருப்பான், அவர் என்ன சரியான சமயத்தில் ஹெல்ப் பண்ணார், சரியான சமயத்தில் ஹெல்ப் பண்ணாருன்னு நம்மளை பார்க்கும்போதெல்லாம் மரியாதையோடு பார்ப்பாங்க.
ம்.
நம்ம முரட்டு பசங்களை ம முட்டா பசங்களுக்கெல்லாம் போய் ஹெல்ப் பண்ணோன்னா அவன் அதை ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்கிறான்.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் இல்லை.
ம்.
தங்கன் விழுமந்துடைத்தவர் நட்பு. விழுமம்னா வந்து கஷ்டங்கள், கஷ்டத்தில் போக்கினவங்க.
ம்.
ஒரு டாக்டர், ஒரு சாப்பாடு இல்லைங்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுறவங்க. பசிப்பிணி அப்படிங்கிறாளே ஔவையார் பாட்டி, அதை பசியை வந்து டெய்லி டெய்லி வர்ற ஒரு வியாதிங்கிறா.
ம்.
உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு நம்ம சொல்லி வச்சுருக்கோம்.
ம்.
சாப்பாடு போட்டவங்களுக்கு வந்து நம்மளை உயிரை காப்பாற்றின தெய்வம் மாதிரின்னு.
ம்.
அவங்கள வந்து எத்தனை பிறவி திருப்பி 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 நம்ம பிறந்தாலும் முனிவர் தாத்தா வந்து அதிலெல்லாம் நம்பிக்கை இருக்குது இல்லையா?
ம்.
நம்ம திருப்பி திருப்பி நம்ம பிறப்போம்.
எல்லாலாம்.
நம்ம என்னென்ன பாவம் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கீழே பிறப்போம், கஷ்டப்படுவோம்.
ம்.
புண்ணியம் பண்ணவங்க அடுத்த ஜென்மத்தில் வந்து நல்லா இருப்பாங்க. அந்த ஜென்மத்துலேயும் அவன் நீ புண்ணியம் பண்ணதை ஞாபகம் வச்சுன்னு இருப்பான், நீ அவனுக்கு ஹெல்ப் பண்ணதை ஞாபகம் வச்சுன்னு இருப்பான் அப்படின்னு இந்த குறளில் சொல்லியிருக்கார்.
ம். ம்.
விழுமம்னா கஷ்டம்.
ம்.
அதை கஷ்டத்தை போக்கினவங்களை வந்து பண்புள்ளவர்கள் எத்தனை தடவை பிறந்தாலும் மறக்காமல் ஞாபகம் வச்சுன்னு இருப்பாங்க அப்படின்னு.
ம்.
எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. இதோட இன்றைக்கி பாடத்தை இங்கே நம்ம முடிச்சுக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.